நம்மட கூட்டாளி மாற கண்டுபிடிக்கிற என்ன கஷ்டமாக இருக்கு. முதலண்டா சந்தி சந்தியாக கதைச்சிட்டு கிடப்போம், இப்போ ஒருத்தனை காண கிடைக்க இல்லை. நம்மளும் போய் கரண்ட் போஸ்ட்டு நான் கதைச்சிட்டு இருக்கணும் போல கிடக்கு. நம்மட அத்தானுக்காவது எடுத்து பார்ப்போம், அவனாவது கதைக்கானண்டு. பார்த்தேலா, அவனும் பிஸி, எங்கேயோ கொள்ளிட்டான் போலாம் கிடக்கு அவன்.
என்னடா மகன், உனக்கு ஒரு பொண்ணு பார்க்கதா?
என்னப்பா பார்க்க போறீங்களா?
டேய், அலுப்பு காத்த மோகமா இல்லையான்னு சொன்னதா?
அப்போ பார்க்குறேன்டா, ரெண்டு லெவலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போ.
உன் தலைவலுக்கு இந்த ஊர்ல பொண்ணே இல்லதா? டேய் தம்பி, டேய் தம்பி,
என்னப்பா ஊரை குட்டி கத்தி வாரு நீ?
இப்படி மாமரத்தை குரங்குமாய் குந்திட்டு இருந்ததா? உனக்கு அப்புறம் பொண்ணை கதியார?
அப்போ மாமரத்தில் மாங்காயெல்லாம் காய்ச்சி கிடக்கு, அதை குரங்கு தின்னுது. அதை பாதுகாத்து இது அதை எடுத்தா தான் கல்யாணத்துக்கு தாலி கட்டுறதுக்காவது நம்மளுக்கு காசாக போகும்.
சுப்பர்ரா மகன், சுப்பர்ரா மகன், எல்லாம் சரியாயிட்டு உனக்கு.
எங்கே பார்த்திருக்கா?
இந்த பக்கத்துல மகன், பவுனியாதான்.
அப்போ எனக்கு மட்டக்களப்பில் ஒரு இடத்தையும் எனக்கு பொண்ணு இல்லை.
உனக்கு இருக்குதா மகன், ஆனா எனக்கு விருப்பம் இல்லை மகன்.
அப்போ உண்ட சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பொண்ணு பார்த்திக்கானே.
மகன் பொன் படிதான் மகன்.
இப்படி என்றா சரிதான். முன்ன வேலையை பாருங்கள், அடுத்தடுத்த வேலைகளை.
ஜஸ்ட் தூரம் நான் பரவாயில்ல கட்டுறா.
இப்போ பார்த்த பொண்ணு ஏற்றிட்டு போடுறதுக்கு மோட்டார் சைக்கிள் சும்மா பளபளண்டு இருக்கணும். வடிவா துரைச்சி வச்சா தான் அந்த மாதிரி இருக்கும். என்னப்பா கடை சோகமாக வாரியல்?
அது சரி வந்து வராது மகன்.
எனக்கு தெரியும் இப்போ அது சரிப்பட்டு வராண்டு.
எப்படி மகன் உனக்கு தெரியாது?
அப்போது இந்த சாரங்கட்டையும் ஆளையும் பார்த்தா எங்கப்பா பொண்ணு கொடுப்பானுங்கள்?
இந்த சாரங்கத்தில் வர்றதுக்கு பொன் தரத்துக்கு என்ன சம்மந்தம்? ஏற்கனவே ஒரு பிள்ளை இருக்கு மகன்.
அப்போ சர்வ் பண்ணி பார்த்து கட்டி குடிக்கலாப்பா.
உங்களை சொன்னதுக்கு பிள்ளை கறியை கட்டி கொடுக்க போறா.
டேய் உண்ட வாயை மூடிட்டு சும்மாரி எங்கேயாவது தள்ளி விடலான்டான் பார்க்கானே.
அதை விடு, இன்னொரு வாபமே.
டே அண்ணா, அப்பா உனக்கு பச்சை துரோகம் செய்கிறாரா?
பார்த்தையா வேற முக்கியமான வேலையை விட்டு போட்டு நல்ல படுக்க படுக்காரு வேறு. அப்போ அப்பா உனக்கு பொண்ணு பார்க்குற வேலை இல்லையே, எலும்புப்பா எலும்புப்பா.
இவன் ஒருத்தன் எப்போ அதை ஃபோன் பண்ணு எல்லாம் முடிச்சு போடுதான் வந்து படுக்க மகன்.
அது நீ பார்த்த அப்பா இந்த விஷயத்தில் வித்த காரால் தான். என்னப்பா முதலே மாதிரி ரிட்டையாக பார்த்து விட்டியோ?
அதுக்கு பயப்பில்லை மகன், இது மாதிரி இருக்கல மகன். பிள்ளைந்தாலும் பிள்ளாதா, கங்கா கட்டிதா, கை நிறைய சம்பாதிக்காள்.
அப்போ ஆறு நான் பரவாயில்ல, பார்த்து கட்டி கொடுப்பா.
இவருக்கு என்னவோ பொறுப்பாக தான் இருக்கு. டேய் என்ன எப்படி உனக்கு தான் அவசரமாக இருக்கு, என்னடா விளக்கம்?
அண்ணா நீ கட்டின தானேரா, நானும் கட்டலாம்.
ஆஹா
மகன் அது சரிப்பட்டு வராது மகன்.
ஏன்பா?
அது சொந்தத்துக்குள்ளார உனக்கு தங்கச்சி முறை வருதாண்டா.
எனக்கு நீ கல்யாணம் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
சரி மகன், நான் வாரேன்.
அப்பா அப்பா அப்பா, நில்லுப்பா நில்லுப்பா நில்லுப்பா, நான் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன்ப்பா, விட்றாத பாருப்பா.
மகன், ஒன்று பாதாஜி, அது சரிபதி வராதா மகன்.